Welcome to our channel. இந்த வீடியோவில் TNPSC Exams-ல் கேட்கப்பட்ட ஹிஸ்ட்ரி கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனல்லையே ஹிஸ்ட்ரி கொஸ்டின்ஸ் வந்து பார்ட் 1 பார்ட் 2 போட்டிருக்கோம். லாஸ்ட்டு 10 இயர்ஸாக நடந்த எக்ஸாம்ஸோடது இப்போ அதான் பார்க்க போகிறோம். இது லாஸ்ட் பார்ட்டு. இது மட்டும் இல்லாமல் சயின்ஸ் கொஸ்டின்ஸு, பாலிட்டி கொஸ்டின்ஸ் எல்லாமே போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. இந்த சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் முதன் முதலாக வேளாண்மை ஆராய்ச்சி மையத்தை தொடங்கியவர் கர்சன் பிரபு. ஸோ மற்ற ஆப்ஷனும் பார்த்தலாம். லிட்டன் பிரபு. லிட்டன் பிரபு காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட கல்வி நிறுவனம் தான் இப்போ இருக்கக்கூடிய அலிகார் பல்கலைக்கழகம். அடுத்தது கானிங் பிரபு. கானிங் பிரபு பார்த்தீங்கன்னா சிப்பாய் கிளர்ச்சியின் போது இந்தியாவின் தலைமை ஆளுநராக இருந்தவர் கானிங் பிரபு. ரிப்பன் பிரபு. ரிப்பன் பிரபு உள்ளூர் சுயராஜ்யத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இது மட்டும் இல்லாமல் இந்தியாவின் நல்ல வைஸ்ராய் அப்படின்னும் ரிப்பன் பிரபு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று: இந்திய தேசிய இயக்கத்தில் கர்சன் பிரபுவின் 1905ஆம் ஆண்டின் வங்கப் பிரிவினை தீவிரவாதத்துக்கு உடனடி காரணமாக அமைந்தது. காரணம், வங்காளத்திலிருந்து இந்துக்களையும் முஸ்லிம்களையும் பிளவுபடுத்தி வங்காளத்தின் தேசிய ஒற்றுமையை சீர்குலைப்பதே கர்சனின் உண்மையான நோக்கமாகும். ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கம் அல்ல. ஸோ அது ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. கீழ்கண்டவைகளை கால முறைப்படி வரிசைப்படுத்தி எழுதுக. கரெக்ட் ஆப்ஷன் பி, அதாவது ஃபஸ்ட்டு பழைய கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம், செப்பு காலம். பழைய கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம், செப்பு காலம். பட்டியல் ஒன்றை பட்டியல் ரெண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை சரியான தருக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வருது. இந்த நீதி கட்சி வந்து எல்லாத்துலேயுமே கேட்குறாங்க. ஒன்று உங்களுக்கு மேட்ச்சில் கொடுத்துட்றாங்க, இல்லைன்னா சூஸில் கொடுக்குறாங்க. ஸோ இந்த கட்சியை தோற்றுவிக்கப்பட்டது யாரால, இதெல்லாம் பார்த்துக்காங்க. இப்போ ஆப்ஷன் பார்த்துடலாம். ஏன்னா இப்போ நீங்கள் ப்ரீவியஸாக நான் போட்ட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நீதி கட்சி பற்றி இன்னும் 2 கொஸ்டினில் ரிப்பீட்டடாக வந்திருக்கு. இது தேர்டு பார்க்குறோம். நீதி கட்சி தியாகராய செட்டியார். நிறைய இடத்துல நீதி கட்சி ஆரம்பிச்சது பெரியார் ஈவேரா அப்படின்னு கொடுத்து அந்த ஆப்ஷன் எது தவறானது கண்டுபிடிங்க அப்படின்லாம் கொடுக்குறாங்க. ஸோ நீதி கட்சி வந்து தியாகராய செட்டியார். தேவதாசி முறை டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. வைக்கம் வீரர் ஈவேரா ராமசாமி. வீர தமிழன்னை டாக்டர் எஸ் தருமாம்பாள்.
கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருந்தவில்லை? பேஷ்வா டெல்லி. சரியாக பொருந்தது பார்த்தோம்னா போன்ஸ்லே நாக்பூர், ஹோல்கார் இந்தோர், சிந்தியா குவாலியர். கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருந்தவில்லை? இப்போ நான் கேட்டேன் பார்த்தீங்களா, இதே கொஸ்டின் வந்தீங்கன்னா போன இயர் அந்த போன போட்ட வீடியோலையுமே வந்திருக்கு. ஸோ இது நிறைய தடவை ரிப்பீட் ஆகுது. எது பொருந்தவில்லைன்னா நீதி கட்சி இப்போ தான் பார்த்தோம். நீதி கட்சி வந்து பெரியார் ஆரம்பிக்கலை. சுயராஜ்ய கட்சி சரியானது பார்த்தலாம். சுயராஜ்ய கட்சி சிஆர் தாஸ், இதுவும் கேட்குறாங்க அடிக்கடி. ஃபார்வர்ட் பிளாக் கட்சி சுபாஷ் சந்திரபோஸ், முஸ்லீம் லீக் கட்சி நவாப் சலிமுல்லா கான். கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருந்துகிறது? அபினவ் பாரத் சங்கம், சவார்கர் சகோதரர்கள். கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருந்தவில்லை? நான்காம் படைப்பிரிவு கிளர்ச்சியில் ஈடுபட்டது கலோனஸ் போப்ஸ். சரியாக பொருந்திருக்கிறது பார்த்தலாம். புதிய இராணுவ விதிமுறைகள் வேலூர் கழகம், சர் ஜான் கிரடாக் படைத்தளபதி, வில்லியம் பெண்டிங் பிரபு சென்னை ஆளுநர். எந்த மன்னனால் காஞ்சி கைலாசநாதர் கோயில் கட்டப்பட்டது? ராஜசிம்மன். ஆங்கிலேயர் காலத்தில் திருவள்ளுவர் உருவில் தங்க நாணயம் வெளியிட்டவர் யார்? எல்லீசு. அக்பரின் பாதுகாவலராக இருந்தவர் பைராம் கான். இரண்டாம் உலகப் போரில் இந்தியர்களை ஈடுபடுத்த காரணமாக இருந்த ஆங்கிலேய வைஸ்ராய் லின்லித்கோ. லின்லித்கோ. சதி ஒழிக்கப்பட்ட ஆண்டு 1829 டிசம்பர் 4. சதி ஒழிக்கப்பட்ட ஆண்டு. தமிழ்நாட்டில் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக முதலில் போரிட்டவர் புலித்தேவர். இதே கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக 2022 குரூப் 4 எக்ஸாமில் எப்படி இருந்துன்னு பார்த்தீங்கன்னா அந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர் கேட்டிருந்தாங்க. இந்த 4 ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அந்த ஆர்டரில் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. புலித்தேவர், வேலு நாச்சியார், கட்டபொம்மன், சின்னமருது, இந்த ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு புலித்தேவர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் புலித்தேவர்.
கிருஷ்ணதேவராயரால் எழுதப்பட்ட புத்தகம் ஆமுக்த மால்யதா. இந்த கொஸ்டினும் ரிப்பீட்டட் கொஸ்டின், ஆல்ரெடி ஒரு குரூப் 4 கொஸ்டின்லேயே கேட்டிருக்காங்க. இது வந்து மேட்சாக கொடுத்துருந்தாங்க, யார் யார் என்ன புக் எழுதுனாங்கன்னு. இப்போ வந்து இது சூஸில் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி. இவங்களை பற்றி இன்னொரு கொஸ்டின் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அவ்வை இல்லம் யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. டாக்டர் முத்துலட்சுமி தான். 1857ஆம் ஆண்டு பெரும் புரட்சியில் மேற்கு பீகாரின் மிகச்சிறந்த இராணுவ தளபதி கன்வர் சிங். கிபி 1025இல் மாமுத் கஜினியால் தாக்கப்பட்ட புகழ்பெற்ற இந்து ஆலயம் இருந்த இடம் சோமநாதபுரம். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கேட்குற கொஸ்டின்னு, நிறைய தடவை மேட்ச்சில் வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் ராஜாராம் மோகன் ராய். தயானந்த சரஸ்வதி பார்த்தீங்கன்னா ஆரிய சமாஜம். பிரம்ம சமாஜம் ராஜாராம் மோகன் ராய், தயானந்த சரஸ்வதி ஆரிய சமாஜம். எதன் காரணமாக ரவீந்திரநாத் தாகூர் ஆங்கில அரசு தனக்கு அளித்த நைட்ஹுட் பட்டத்தை துறந்தார்? பஞ்சாப் படுகொலை. ஸோ இந்த பஞ்சாப் படுகொலை இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கேட்குறது தான். சுதேசி என்பதன் அகராதி பொருள் சொந்த நாடு. மங்கள் பாண்டே கொழுப்பு தடவிய தோட்டாவை உபயோகிக்க மறுத்து தன் மேலதிகாரியை சுட்டு கொன்றது எங்கு? பராக்பூர். தென்னாப்பிரிக்காவின் முதல் கருப்பின குடியரசுத் தலைவர் நெல்சன் மண்டேலா. முதலாம் ராஜராஜனால் கட்டப்பட்ட கோவில் எது? தஞ்சாவூர் பெரிய கோவில். ஸோ போன வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், முதலாம் ராஜராஜனால் கட்டப்பட்ட கோவில் தஞ்சாவூர் பெரிய கோவில். முதலாம் ராஜேந்திரனால் கட்டப்பட்டது கங்கை கொண்ட சோழபுரம் கோயில். இங்கே சிதம்பரம் நடராஜர் கோயில் கொடுத்துருக்காங்களே, இதில் வந்து முதலாம் பராந்தகன் பொற்கூரை வேய்ந்தவர். சிதம்பரம் நடராஜர் கோவிலில் முதலாம் பராந்தகன் அந்த பொற்கூரை வேய்ந்தவர். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் யாரால் கட்டப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஜடாவர்மன் குலசேகர பாண்டியன் அவங்களால தான் வந்து கட்டப்பட்டது. அதுக்கப்புறம் நாயக்கர் காலத்துலேயும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வந்து திரும்ப முதல்ல அழிஞ்சு போனதுனால திரும்பவும் கட்டப்பட்டது.
சில இடங்களை வந்து சீர் செய்தாங்க அது நாயக்கர் காலத்தில். ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜடாவர்மன் குலசேகர பாண்டியன். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் இது யாரால் ஃபஸ்ட்டு கட்டப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா திருபுவன சக்கரவர்த்தி கோனேரிமை கொண்டான் குலசேகரன். திருபுவன சக்கரவர்த்தி கோனேரிமை கொண்டான் குலசேகரன் அவங்க தான் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் கட்டினது. ஆனால் அந்த 194 அடி ராஜகோபுரம் வந்து யார் காலத்தில் பார்த்தீங்கன்னா விஜயநகர மன்னர் பாரதி ராயரால் கட்டப்பட்டது. காவிய தரிசனம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தண்டின். கீழ்காண்பவர்கள் துருக்கிய ஆதிக்கத்தை இந்தியாவில் தோற்றுவித்தவர் யார்? குத்புதீன் ஐபக். இடைக்கற்காலத்தின் காலம் எது? கிமு 8000 முதல் கிமு 4000 வரை. 1930ஆம் ஆண்டு BR Ambedkar தொடங்கிய வார பத்திரிகையின் பெயர் என்ன? ஜனதா. இந்திய சீர்திருத்த சங்கத்தை 1870இல் நிறுவியவர் யார்? கேசப் சந்திர சென். 1856ஆம் ஆண்டு விதவை மறுமண சட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? டல்ஹவுசி பிரபு. இந்தியாவின் விடிவெள்ளி என்று அழைக்கப்படுபவர் யார்? ராஜாராம் மோகன் ராய். தி பாம்பே பிரசிடென்சி அசோசியேஷன் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? 1885 AD. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination.